நாளுக்கு நாள் புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய தகவல்களும் வந்த வண்ணம்தான் இருக்கின்றது. இன்றைய தகவல் என்னவென்றால், உணவு கடைகளில் கருப்பு நிற பிளாஸ்டிக் டப்பாவில் உணவு வாங்குவது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய காலத்தில் பெரும்பாலான நபர்கள் கடைகளில் உணவு வாங்கி சாப்பிடும் பழக்கம் கொண்டுள்ளனர். அவ்வாறு கடையில் வாங்கும் உணவுகள் நமது கைக்கு கொடுக்கும்போது முந்தைய காலத்தை போன்று வாழை இலையில் மடித்து நமக்கு தருவது இல்லை. உலகம் மாடர்னாக மாறியுள்ள நிலையில் உணவை கட்டி கொடுக்கும் தோரணையும் மாடர்னும் மாறியுள்ளது. ஆம், பெரும்பாலான உணவகங்களில் பிளாஸ்டிக் டப்பாவையே பயன்படுத்துகின்றார்கள். நாமும் பிளாஸ்டிக் டப்பாவை வாங்கி வருவதை கௌரவமாகவும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் நினைத்து வருகின்றோம். அதிலும் கருப்பு நிற டப்பாவில் தான் அதிக அளவு உணவு பரிமாறப்பட்டு வருகின்றது. வெளியில் பிளாஸ்டிக் டப்பாவில் வாங்கி வரும் உணவுகளை பெரியவர்கள் மட்டுமன்று சிறியவர்களும் சாப்பிடுகிறார்கள். ஆக மொத்தத்தில் இன்றைய காலத்தில் பிளாஸ்டிக் என்பது நமது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத பொருளாக ஒன்றாக மாறியுள்ளது. தண்ணீர் குடிப்பது, உணவை சேமித்து வைப்பது, உணவுகளை எடுத்து செல்வது, சமையல் பொருட்களை சேமிப்பது என பல அனைத்து விடங்களிலும் பிளாஸ்டிக் பொருட்களையே முதன்மையாக பயன்படுத்துகின்றார்கள். வெள்ளை நிற பிளாஸ்டிக் டப்பாவை விட கருப்பு நிற டப்பா தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இரண்டுமே ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கத்தக்கதுதான். ஆனால் கருப்பு நிற டப்பாவில் ஆபத்துக்களை நீங்கள் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அதிக நச்சுக்கள் கொண்ட டப்பா தான் கருப்பு நிறமாகும். இதை கார்பன் தூள்களால் செய்யப்படுகின்றது. அது மட்டுமன்றில்லை, டிவி, ரிமோட், பழைய மொபைல் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்களையும் மறுசுழற்சி செய்ய கிடைப்பதுதான் இந்த கருப்பு நிற பிளாஸ்டிக் ஆகும். கார்சினோஜெனிக் இருப்பதாக உலக சுகாதார ஆய்வு நிறுவனம் கூறுகின்றது. கார்சினோஜெனிக் தான் புற்றுநோயை உண்டாக்க காரணமாக இருப்பதாகவும் பிளாஸ்டிக் டப்பாவில் சூடான உணவினை போடும் பொழுது அது ஆபத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக கருப்பு நிற டப்பாவை பயன்படுத்தினால் மனித உடலில் உள்ள ஹோர்மோன்களின் சமநிலையின்மை ஏற்பட்டு அதனால் ஒட்டுமொத்த உடல் பிரச்சனையும் ஏற்படுவதற்கு இதிலுள்ள கார்சினோஜெனிக் பண்புகள் புற்றுநோய் அபாயத்தை 300 மடங்குகள் அதிகரிக்கிறது. மேலும் ஆண் பெண் இருவருக்கும் மலட்டுத்தன்மை, ஆண்மை கோளாறு பிரச்சனையையும் ஏற்படுத்த இது தூண்டுகின்றது. மைக்ரோ ஓவனில் கருப்பு நிற பிளாஸ்டிக் டப்பாவை வைத்து உணவினை சூடு செய்ய வேண்டாம். வெளியில் இருந்து சூடான உணவினை கருப்பு நிற டப்பாவில் வாங்கி வந்தால் உடனடியாக வேறு பாத்திரத்துக்கு மாற்றிவிடவும். கருப்பு நிற டப்பாவில் வாங்கி வரப்பட்ட உணவினை கடைசி வரை சாப்பிடாதீர்கள். அதில் மைக்ரோ பிளாஸ்டிக் கெமிக்கல் கலந்திருக்கும். உணவு வாங்க கடைக்கு சென்றால் சங்கடம் கொள்ளாமல் வீட்டிலிருந்தே பாத்திரத்தை எடுத்து செல்வது மிகவும் நல்லது. இந்த ஆபத்தை தெரிந்த பின்பு கருப்பு நிற டப்பாவை இனிமேல் வாங்குவதை நீங்கள் எல்லோரும் தவிர்த்து கொள்ளுங்கள்.